மெடோனா கல்முனை வலது தோள்பட்டையில் சரியான கடுப்பாக ஒரு வருடமா.
வலது தோள்பட்டை. In the name of Jesus, I command you to leave now. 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 Leave. In the name of Jesus, you foul spirit. இந்த பொல்லாத ஆவிகள் இனிமேல் இவளை வேதனைப்படுத்துவதில்லை என்று ஆணையிடுகிறேன். உன் கட்டுகள் முறிகிறது. அந்நிய ஆவிகளோடு இவள் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்கள், எந்தெந்த பலிபீடங்கள் மேலாக இந்த உடன்படிக்கைகள் பண்ணப்பட்டதோ, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை பலிபீடங்கள் மேலாக தெளிக்கிறேன். உடன்படிக்கையை முறிக்கிறேன். இந்த பலிபீடத்திலிருந்து இந்த மகளுக்கு விரோதமாய் பேசுகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்திலே லீவ். இப்போ நோய் இருக்காண்டு பாருங்க.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்குண்டா என்ன நோய் இருக்கா? தோள்பட்டையிலையா முழங்கையிலையா? Leave in Jesus name now. இப்போ பாருங்க இருக்காண்டு.
சரி,
எவ்வளோ காலம்?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம். கொஞ்சம் ஒரு நாளும் கொஞ்சம் கூட குறைய இல்லை.
நைட்டில் தூங்க இயலாது, இப்படி வச்சு தூங்க இயலாது, பின்னுக்கு இப்படி கை கொண்டு போக இயலாது.
இப்போ கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
இப்போ கொண்டு போகலாம்.